அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆண்டுதோறும் தைப்பூச ஜோதி விழாவை ஒட்டி இருமுடி விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த வகையில் இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் கோவிலில் இந்த தைப்பூச திருவிழாவில் என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு ஒரு வரலாற்று நிகழ்வுகள் ஞாபகத்துக்கு வரும். அதாவது இங்கு நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடந்து தான் இன்னைக்கு இவ்வளவு பிரசித்தி பெற்ற கோவிலாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் மேல்மருவத்தூர் பற்றிய நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் சுவாரஸ்யமானதாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் மேல்மருவத்தூர் அம்மன் கோவிலுக்கு மாலை அணிந்து சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மேல்மருவத்தூர் அம்மன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியே போற்றி என்ற வாசகங்களை பதிவிடுங்க. இந்த ஓம் சக்தி நமக்கு எப்போதுமே ஒரு பாதுகாவலாக இருந்து நன்மையை கொடுப்பாங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக வாங்கி அணியும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கும் கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் இருமுடி விழா அப்படிங்கிறது கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்தது. இருமுடி விழாவிற்காக தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா அப்படின்னு நிறைய மாநிலங்களில் இருந்தும் Malaysia, Singapore, Dubai, America, Australia உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் கூட ஏராளமான செவ்வாடை பக்தர்கள், அதாவது செந்நிற உடையை அணிந்த பக்தர்கள் இங்கே வந்து இருமுடி அணிந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபாடுகள் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சுயம்பு அம்மனுக்கு அபிஷேகம் செய்து இருமுடி செலுத்தி வழிபட்டு வந்திருக்காங்க. இருமுடி விழா இருபத்தி நான்காம் தேதி வரை நடந்தது. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த ஆதிபராசக்தி அம்மன் கோவிலுக்கு கோவிலில் மைதானத்தில் தைப்பூச ஜோதி ஏற்றப்பட்டது. அதாவது தைப்பூச ஜோதி அப்படிங்கிறது வருடா வருடம் ஏற்றப்படக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வு. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த விழாவை ஒட்டி நிறைய பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே போலவே வந்திருக்காங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஒரு நாள் மட்டும் ஒன்றரை லட்சம் பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து இருமுடி செலுத்தி வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இருமுடி செலுத்திய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டிருக்கு.
நாற்பத்தி இரண்டு தினங்களாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருபத்தி ரெண்டு லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டு இருமுடி செலுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இருமுடி செலு செலுத்தி அன்னதானமும் கொடுத்துருக்காங்க. ஆதிபராசக்தி ஆன்மீக மூலமாக நிறைய பக்தர்கள் பலனடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இப்படி சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேல்மருவத்தூர் அப்படின்னு சொன்னாவே முதல்ல நமக்கு ஞாபகம் வருது அந்த செந்நிற ஆடையும் அந்த இருமுடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அம்மன் பலருடைய வாழ்க்கையிலையும் பல அதிசயங்களை ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒரு சக்தி பகிர்ந்து கொண்ட ஒரு அனுபவம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் செய்த ஒரு அதிசயமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாள் அவங்க அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க வீட்டில் வந்து கரண்ட்டு போயிருக்கு. இந்த கரண்ட்டு போனனால அவங்க வீடு முழுவதும் இருட்டாக இருந்திருக்கு. அப்போது அவங்களுடைய பெண் குழந்தைய அவங்க கையில் வச்சுட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்க்கும்போது வித்தியாசமாக அவங்க கத்தி சத்தம் போடுறாங்க. அந்த இரண்டு இருட்டில் அவங்க பயந்து போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வேற வேற ஒரு அசால்ட்டாக இருந்திருக்காங்க. அதாவது அந்த குழந்தை கத்த ஆரம்பிச்சிருக்கு. அதன் பிறகு மீண்டும் அந்த வெளிச்சம் வருது. அப்போது அந்த குழந்தைய பார்க்கும்போது அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த குழந்தையினுடைய கண்கள் குத்திக்கிட்டு அப்படியே அசைவில்லாமல் ஒரு ஜடத்தை போல உடல் முழுவதும் நீலம் பூத்து போய் அந்த குழந்தை அங்கே கிடந்திருக்கு. இதை பார்த்த பெற்றோருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாமல் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் இதை பண்ண அதை பண்ண அப்படின்னு நிறைய ஆலோசனை கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தோணவே இல்லை. என்ன செய்யறது அப்படின்னு புரியாத நிலையில் இருந்திருக்காங்க. அப்படி அதிர்ச்சியான நிலையில இருந்தபோது அவங்க முதல்ல குழந்தைய தூக்கிக்கிட்டு வீதியில ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு மருத்துவரோட வீடை தேடி ஓடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய நினைவுல இருக்கு. அப்படி பார்க்கும்போது எந்த ஒரு மருத்துவருடைய வீடும் அவங்களுக்கு தெரியல. அருகில மருத்துவமனையும் கிடையாது. ஆனால் நம்ம நாம் மருத்துவரை பார்த்தே ஆகணுமே அப்படின்னு புலம்பி அழுதபடியே ஓடுறாங்க. அந்த நிலையில திடீரென ஒரு ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. அதாவது ஒரு ஒரு கோவிலில் நடக்கக்கூடிய ஒரு ஒலி ஒன்று கேட்குது. அதாவது ஓம் ஓம் என்ற மந்திரம் ஒலிக்குது. உடனே ஓம் வந்த திசையை நோக்கி இவங்க ஓடுறாங்க. அங்கே போகும்போது எல்லாருமே உட்காந்துட்டு வழிபாடு செய்துட்ருக்காங்க. முத முறையாக அந்த இடத்துக்கு அவங்க போகிறாங்க. அப்போது ஓடி வந்த அவங்க அந்த அம்மனுடைய படத்துக்கு முன்பு குழந்தைய போட்டுட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தாயே, ஆரி ஆதிபராசக்தி தாயே, நீ தான் என்னுடைய குழந்தைய காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க அந்த அம்மன் கிட்ட அழுது புலம்பி கத்தி அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அப்போது ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நடந்ததெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது எதுவுமே சொல்ல முடியாமல் ஆனால் சொல்லி முடிக்கிறாங்க அந்த பெண்மணி. அவங்களுடைய கவலை தோய்ந்த அந்த முகத்தோடு அங்கு வைக்கப்பட்டிருந்த படத்தின் முன்பு இருந்த ஒரு பாட்டிலில் இருந்து அவங்க எதையோ எடுத்து அந்த குழந்தையினுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை தடவுறாங்க. அப்படி தடவிக்கொண்டே குழந்தையினுடைய வாயில வாயில் எதையோ ஊற்றுகிறாங்க. அதை பார்க்கும்போது அந்த குழந்தை ஜடமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போது ஜடமாக இருந்த அந்த குழந்தை திடீரென வாந்தி எடுத்து கண்கள்லாம் லேசாக அசைய ஆரம்பிக்குது. கை கால் தலையெல்லாம் அசைய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்தில் சாதாரண நிலைக்கு அந்த குழந்தை திரும்புகிறாங்க. பிறகு அந்த குழந்தை நிதானத்துக்கு வராங்க. அப்போதான் அந்த பெற்றோர் பேரதிர்ச்சியில இருந்து மீண்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த அந்த பேரதிர்ச்சியில இருந்து மீண்டு அவங்க வரும்போது தொடர்ந்து வழிபாட்டு மந்திரங்களை படித்த வண்ணமாக இருக்காங்க. அப்போது அந்த ப மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தியினுடைய படம், மற்றொரு படம் பரம்பொருள் பங்காரு அடிகளாருடைய படம், இவர்களை இதையெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அந்த குழந்தையினுடைய வாயில் புகட்டியது சித்தர்பீட தீர்த்தம் அப்படின்னு அதன் பிறகுதான் சொல்கிறாங்க. மேலும் அந்த உடலில் தடவியது நவராத்திரி அன்று பரம்பொருள் பங்காரு அம்மா அவர்கள் ஏற்றி வைத்த அகண்ட விளக்கினுடைய எண்ணெய் அப்படின்னு அப்போதான் சொல்கிறாங்க. அப்போது அந்த பெற்றோருக்கு மிக பெரும் வியப்பாக இருக்குது. அதாவது கண்கள் கண்களாலேயே அவர் பார்க்கறதையே நம்ப முடியாத அளவுக்கு அவங்களுக்கு அந்த உண்மை நடக்குது. அப்போதான் அவங்களுக்கு அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுடைய சக்தி புரியுது. அதாவது தன்னுடைய குழந்தையை மீட்டு கொடுத்த அந்த தாயை வணங்குறாங்க. ராமபிரான் பாதம் பட்ட காலில் இருந்து அகலிகை சாபம் நீங்க பெற்றாள் அப்படின்னு ராமாயண கதையில சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இந்த அம்மா தங்களுடைய குழந்தையை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு உணர்றாங்க. அப்போதான் அகண்ட விளக்கின் எண்ணெய் பட்டவுடனே உயிர் தெழுந்த அதிர்ச்சியை அன்று அந்த மன்றத்தில் நேரடியாகவே பார்க்க முடிகிறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. இப்படி தன்னுடைய குழந்தைய மரணத்தில் இருந்தே காப்பாற்றி கொடுத்தாங்க மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அன்று அங்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சுயம்புவாக எழுந்த அம்மன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே சாதாரணமாக இந்த அம்மன் இப்படி வர முடியாது. அதாவது ஒவ்வொரு அதிசயங்களாக நிகழ்த்தி ஒவ்வொரு அனுபவங்களாக கொடுத்து தான் இவ்வளவு பக்தர்களை அந்த அம்மனுக்காக பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்றைக்கும் நாம் அந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னா எங்கிருந்து வராங்கன்னே தெரியாது. அவ்வளவு பக்தர்கள் வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருந்து கூட சிவப்பு நிற ஆடையை அணிந்து கொண்டு அங்கே சாறை சாறையாக பக்தர்கள் வந்து வழிபடுவதை நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப பிரம்மாண்டமானதாக இருக்கும். நாம் ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டு இந்த அம்மனை வந்து வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நிச்சயமாக அந்த அம்மன் நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு அங்கு அவ்வளவு பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மேல்மருவத்தூர் போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் இருமுடி அணிந்த போது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. urchagam tv நேயர்களுக்காக நீங்களும் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி அம்மன் கோவிலில் நடந்த ஒரு ஆச்சரியமான தகவல்களையும் மேலும் தைப்பூச திருவிழாவில் நடந்த விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.